வரவேற்புரை வழங்க இருக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நமது மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திரு நீ உதயகுமார் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
ஆமாண்ணா, நீங்களும் அவர் கூட போய் உட்கார வேண்டியது.
இன்றைய தினம் தமிழ்நாடு அரசுடைய ஆணைக்கிணங்க நூற்றாண்டு கடந்த பள்ளிகளுடைய ஆண்டு விழாவை மாவட்டந்தோறும் சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் கணக்கம்பாளையம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிய இந்த நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள இயலாத சூழலில் இருப்பிடத்திலிருந்து வாழ்த்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு மூப்பே சாமிநாதன் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு கயல்விழி செல்வராஜ் அவர்களே, இவ்விழாவில் கலந்து கொண்டு முன்னிலையுரை ஆற்ற இருக்கின்ற மதிப்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் திருப்பூர் அண்ணன் கே சுப்பராயன் எம்பி அவர்களே, இவ்விழாவில் கலந்து கொண்டு பல்வேறு நிகழ்ச்சிகளில் துவக்கி வைத்துள்ள சட்டமன்ற உறுப்பினர் திருப்பூர் வடக்கு அண்ணன் கே என் சிவகுமார் விஜயகுமார் அவர்களே, திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் க. செல்வராஜ் அவர்களே, அன்பிற்கினிய ஆற்றல்மிகு திருப்பூர் மாநகராட்சியுடைய மாண்புமிகு மேயர் நா. தினேஷ்குமார் அவர்களே, வாழ்த்துரை வழங்க வருகின்றுள்ள என் குப்புசாமி விழாக்குழு தலைவர் அவர்களே, விழாக்குழு துணைத் தலைவர் வேலுசாமி அவர்களே, இந்த பள்ளிக்கு தானமாக இடம் வழங்கிய மரியாதைக்குரிய திரு we.
அப்படியே லைவ் லைவ் லைவ்.
Sureshkumar மற்றும் அவருடைய குடும்பத்தார்களே, இறுதியாக நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் பழனி அவர்களே, வட்டார கல்வி அலுவலர் அவர்களே, வட்டார வளமைய மேற்பாளர்களே, பல்வேறு பள்ளிகளிலிருந்து வருகை தந்துள்ள இருபால் தலைமை ஆசிரியர் பெருமக்களே, ஆசிரியர் பெருமக்களே, இப்பள்ளிக்காக இந்த நூற்றாண்டு விழா சிறப்பாக கொண்டாடுவதற்காகவும் ஏற்கனவே இங்கே பல நன்கொடைகளை வழங்கியுள்ள முன்னாள் மாணவ மாணவிகளே, இந்த ஊர் பெரியோர்களே, பெரிய ஸ்தாபனம், அதாவது பல்வேறு நிர்வாகங்களிலிருந்து தொண்டு நிறுவனங்களிலிருந்தும் இங்கே வருகை தந்து அதே போல அன்பளிப்பும் நன்கொடையும் வழங்கியுள்ள நன்கொடையாளர்களே, சான்றோர்களே, ஆன்றோர்களே, பெற்றோர்களே, அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவரையும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்ய வருகை தந்துள்ள அனைவரையும் திருப்பூர் மாவட்ட பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நினைவு பரிசு வழங்கும் நிகழ்வுக்கு செல்வோம்.
எவ்வளோ வாட்ச் பண்றாங்க? எத்தனை பேர்? ரெண்டு பேர் போயிருக்காங்க.
முதலிலே திரு வெங்கடாசலம் அவர்களுக்கு நமது நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கே சுப்பராயன் அவர்களால் நினைவு பரிசானது வழங்கப்படுகிறது. திரு வெங்கடாசலம் அவர்களுக்கு நினைவு பரிசானது வழங்கப்படுகிறது.
அண்ணா இங்க வந்து நில்லுண்ணே. ஏதோ மறைச்சிடுறாங்க.
நினைவு பரிசு வழங்கும் பொழுது மாணவர்கள் கரங்களை தட்டி கௌரவியுங்கள்.
கார்த்தின் அப்படியே ஃப்ரண்ட்ல.
திரு வெங்கடாசலம் ஐயா மற்றும் அவர்கள் குடும்ப உறுப்பினர் அனைவருக்குமான இந்த நினைவு பரிசு. உறுப்பினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் யாராவது இருந்தால் அவர்களும் இந்த விழாவிலே, இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுங்கள். நன்றி. நமது அன்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து திரு சண்முகம் ஐயா அவர்களுக்கான நினைவு பரிசினை நமது வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் கே என் விஜயகுமார் அவர்கள் தந்து சிறப்பிப்பார். அன்பு திரு சண்முகம் ஐயா அவர்களுக்கு நமது எம்எல்ஏ அவர்களால் நினைவு பரிசானது வழங்கப்படுகிறது. அனைவரும் கரங்களை தட்டி கௌரவிப்போம். அன்பு எம்எல்ஏ அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது சந்தன மாலையானது அணிவிக்கப்படுகிறது.
நன்றி. அடுத்த நிகழ்வு, அடுத்த அன்பு பரிசு, நினைவு பரிசு. இப்பொழுது சண்முக சுந்தரம் ஐயா அவர்களுக்கு கேடயமானது வழங்கப்படுகிறது. அடுத்த நிகழ்வு திரு மாந்தோட்டம் விஜயகுமார் அவர்களுக்கு நமது திருப்பூர் மாநகராட்சி மேயர் அவர்களால் நினைவு பரிசானது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. நமது மாண்புமிகு மேயர் அவர்கள் திரு மாந்தோட்டம் விஜயகுமார் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார். அனைவரும் கரங்களை தட்டி கௌரவிப்போம். நமது மாண்புமிகு மேயர் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாகவும் விழாக்குழு சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது அவருக்கு சந்தன மாலையானது அணிவிக்கப்படுகிறது. மாணவர்கள் கரங்களை தட்டுங்கள். நமது ஊராட்சி மன்ற தலைவர் திரு சண்முக சுந்தரம் அவர்களால் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்பு செய்யப்படுகிறது, மரியாதை செலுத்தப்படுகிறது. கரங்களை தட்டுவோம். நமது ஒன்றிய செயலாளர் திரு விஸ்வநாதன் அவர்களால் நமது அன்பு MLA KN Vijayakumar அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தப்படுகிறது.
கோபினா இவா புடி, அவரு ரொம்ப மைக்கிட்ட பேசுறனா கரகர.
இப்பொழுது சந்தன மாலை அணிவிக்கப்படுகிறது. இப்பொழுது நமது ஒன்றிய செயலாளர் அவர்களால் நமது எம்எல்ஏ அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி
வீடியோ லைவ் போயிட்டு இருக்கு, லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டு இருக்கு.
மதிப்பு செய்யப்படுகிறது. அனைவரும் கரங்களை தட்டி கௌரவிப்போம்.
நமது ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது விழாக்குழு தலைவர் திரு என் குப்புசாமி அவர்களால் நமது அன்பு மாண்புமிகு மேயர் தினேஷ்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தப்படுகிறது. இப்பொழுது நமது விழாக்குழு தலைவர் திரு என் குப்புசாமி அவர்கள் நமது மாண்புமிகு மேயர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அனைத்து மாணவர்களும் கரங்களை தட்டி கௌரவிப்போம். நமது பள்ளி தலைமையாசிரியர் அவர்களால் இப்பொழுது நமது பள்ளி தலைமையாசிரியர் அவர்களால்
அவ்வளோதான், கிளம்புறாங்க. அழைச்சி போய் ஸ்டாப் பண்ணிக்க, அப்படியே மியூட் பண்ணிக்க.
முடிஞ்சா?
அவங்களுக்கு அப்புறம் கொடுத்துக்கலாம், கிளம்புறாங்க.
எங்க மண்டபத்துக்கா?
மண்டபத்துக்கு இருக்கிற லேட்டர் இதெல்லாம் இருக்கிற அவங்களுக்கு எல்லாம் நினைவு பரிசுலாம் கொடுத்து போவாங்க.
நமது முன்னாள் மாணவர்கள் சார்பாக நமது பள்ளிக்கான அன்பு நினைவு பரிசானது நமது நாடாளுமன்ற உறுப்பினர்
நமக்கு ஏதாவது வருமா இல்லையா? நமக்கு ஏதாவது வருமா இல்லையா? 2 மணி வரைக்கும் வேலை பார்த்துருக்கேன். 2 மணி வரைக்கும் வேலை பார்த்துருக்காரு. கண்ணு முழிச்சு. முன்னாள் மாணவர்களா?
இப்பொழுது நம்ம நினைவு பரிசானது பள்ளிக்கு வழங்கப்பட்டு நமது தலைமையாசிரியர் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார். அன்பு எம்எல்ஏ அண்ணன் அவர்களால் கௌரவிக்கப்படுகிறார். மற்றும் மேயர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களால் சந்தன மாலை போர்த்து நமது பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்.
போராடுறது ஒரு ஆளு,
மாணவ கௌரவிப்போம்.